ஒரு மாதிரி டீமாக வந்தவங்க தென் லைட்டாக உடஞ்சிருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். பார்ட் அண்ட் பார்சல், தோக்குறது பார்ட் அண்ட் பார்சல். ஒரு Hardik Pandya எடுத்துட்டு போகணும் தான் நினைக்கிறாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரோட பிளான்ஸ் அதை எக்ஸிக்யூட் ஆக மாட்டேது. I think தெரியல எந்த அளவுக்குன்னு தெரியல நான் சைக்காலஜியில். பட் ஒரு விஷயம் மட்டும் மேபி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டிப்ரெஸ்டாக மேபி இருக்கிற மாதிரியே தோணுது. பட் ஏன்னா அன்னைக்கு உள்ள வரும்பொழுது நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற கான்ஃபிடன்ட் கொடுத்ததே அந்த ஃபேன்ஸோட பூ சவுண்ட் தான். ஸோ கண்டிப்பாக ஒரு ஒரு MI யோட க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு பயத்தை ஆல்மோஸ்ட் ஏற்படுத்துவாங்க. அப்போ ஒரு டெபியூ ஆன காலகட்டத்தில இருந்தே அவர் அவரோட ஆட்டிடியூட்ல இருந்து அவர் அவர் ஏன் ஏன் ஹேர் ஸ்டைல் இப்படி வச்சிருக்கிறாரு, ஏன் லிப்ஸ்டிக் மாதிரி ஒன்று போடுறாரு, ஏன் கண்ணாடி போடுறாரு, ஏன் இப்படி நடக்கிறாருல இருந்து அவர் கிரிட்டிசைஸ் பண்ணதுனாலவே அந்த கிரிட்டிசிசத்தோடவே அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால இது ஒன்றும் அவருக்கு பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்க பூ பண்றதோ அவர் வந்து பின்னாடி இழுக்கிறதோ பின்னாடி இழுக்கல. சில பேர் சொல்லுவாங்க என்னை ட்ரிகர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நான் ட்ரிகர் பண்ணீங்கன்னா தான் நான் மேலே முன்னாடி போவேன். இப்போ ஆல்மோஸ்ட் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சூரிய சூரியகுமார் யாதவ் ரொம்ப மிஸ் பண்றாங்க. சூரியகுமார் யாதவ் இருந்திருந்தாரு வச்சுக்கோங்க, இப்போ காம்பினேஷன்ல பெரிய பிரச்சனை இல்லை. பயமுறுத்துற அடிக்க என்னை அடிச்சுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் ஒரு லைனல் லென்த்ல இல்லை. ஸோ மாப்பாக்கா இன்னும் அந்த IPL ப்ரோ கிரிக்கெட்டுக்கு அவர் இன்னும் தயாராகல.
செட் ஆகல. Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு IPL பத்தி நிறைய பேச போறோம். நிறைய மேட்சஸ் நிறைய பேர் விளையாடிட்டாங்க. யாரு என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியில விளையாடுறாங்க, எந்த டீம் ரொம்ப டாப்பா விளையாடுறாங்க, எந்த டீம் கொஞ்சம் ரொம்ப டவுனா இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பேசுவோம். நம்மளோட இன்னைக்கு கிரிக்கானந்தா இருக்காரு, அவர்கிட்ட பேசுவோம். ப்ரோ வணக்கம். ப்ரோ நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
IPL மேட்ச்லாம் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல முக்கியமாக சொல்ல போனா MI மூணு மேட்ச் விளையாடி இருக்காங்க, ரெண்டு அவேல விளையாடி இருக்காங்க, ஒன்று வந்து ஹோம் கிரவுண்ட்ல விளையாடி இருக்காங்க. மூணு மேட்சுமே தோத்துருக்காங்க. இந்த இது வந்து Hardik Pandya கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா தான் இது நடந்துச்சா, இல்லை MI டீம் பொதுவாகவே வந்து ஸ்டார்ட் பண்றது எப்போதுமே ஸ்லோவாக தான் இருக்கும், அவங்க கடைசியில தான் ஃபினிஷ் வந்து சூப்பராக பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியே அப்படிதான் இது வரைக்கும் IPL ல நடந்த விஷயங்களே, இல்லை அதுவா இருக்குமா?
உங்களோட கேள்வியிலே இந்த பதில் அப்படிங்கிறது இருக்கு. பட் அதுக்கு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. பட் அதை தாண்டி எஸ் அஃப்கோர்ஸ் அவங்க அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பட் தோல்விக்கான காரணங்கள் வந்து வெளில இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அதெல்லாம் கிடையாது. பட் அதை தாண்டி வெளியில அதை தாண்டி இப்போ கேமுக்குள்ளே வந்தாச்சு, வந்துட்டோம், கேமு கேமுக்குள்ளே வாங்க அப்படின்னா ஸோ அவங்களோட காம்பினேஷன் அப்படிங்கிறது ஸோ அது ஓ ஹோம் அண்ட் அவே. ஸோ ஒரு அகமதாபாத்தில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு Mumbai யில் விளையாடும் பொழுது ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க விளையாடும் பொழுது வந்து அவங்களோட காம்பினேஷன் அண்ட் ஸ்ட்ராட்டஜி எதுவுமே கை கொடுக்கல அப்படிங்கிறதான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ரீசனாகவே நான் பார்க்குறேன். ஒரு ஹைதராபாத்ல ஆடும்போது அப்படிதான். So first of all combination. So இப்போ சூரிய சூரியகுமார் யாதவ் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. சூரியகுமார் யாதவ் இருந்திருந்தாரு வச்சுக்கோங்களேன், இப்போ காம்பினேஷனில் பெரிய பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்கிறேன்னா ரன்னு எடுத்துகிட்டு போகணும், ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடணும், ஒரு பெரிய ரன்னு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கும்பொழுது அங்கே அவங்களுக்கு டேபிள் பிரவேஸ் தேவைப்படுறாரு. இப்போ நேஹல் வதேராவை ஏன் அப்படி இல்லைன்னா டேபிள் பிரவேஸ் இருந்தாருன்னா சூரியகுமார் யாதவோட ரீப்ளேஸ்மெண்ட்டை அவங்க ஆல்மோஸ்ட் பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, ஆனால் அந்த பொசிஷன்லையும் அவர் ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் தள்ளி தள்ளியும் பார்க்குறாங்க. அதாவது அவங்க நினைச்ச பிளேயர் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை ஒன்று. அண்ட் கீழே பவுலிங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாப்பாக்கா ஏஜை வச்சு நான் சொல்லலை, தென் அவருக்கு ஒரு சவுத் அவர் தெரிஞ்சிருச்சு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவர் பவுல் பண்ணும்பொழுது, ஹைதராபாத்ல பவுல் பண்ணும்பொழுது, ஸோ அது அது என்ன சொல்றதுன்னா எந்த ஒரு பிளேயருக்கும் அப்படி ஒரு இடத்துல போட விட்டுறக்கூடாது. அண்ட் நியூ கம்மர் அந்த இடத்துல போடவும் விடக்கூடாது. தென் அவங்க ட்ரை பண்ணாங்க. மேபி இது ஒரு South African soil, South African கண்டிஷனாக இருந்தால் அவரோட பேஸுக்கும், ஸோ அவருக்கு அவரோட அந்த கன்சிஸ்டன்சி மேபி மேபி கன்சிஸ்டன்சிங்கிறத தாண்டி பார்க்க டிவியில் பார்க்கும்போது சில விஷயங்கள் தெரியும். ஸோ அவரோட பேஸும் and line and length plus அவரோட ரிலீஸ் பாயிண்ட், ஸோ சில விஷயங்களை சில ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதோ அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அண்ட் பயமுறுத்துற பயமுறுத்துற அடிக்க என்னை அடிச்சுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் ஒரு லைன் அண்ட் லென்த்தில் இல்லை. ஸோ மாப்பாக்கா இன்னும் அந்த IPL ப்ரோ கிரிக்கெட்டுக்கு அவர் இன்னும் தயாராகலை, செட் ஆகல, இன்னும் தயாராகலை, தென் தயாராகிறார்.
செட் ஆகல.
பட் இப்போ தயாராகலை, அவர் அவர் ஏர்லியா ஸோ கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வந்து கொண்டு வந்திருக்கிறாங்களோங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். இதுதான் ஹங்கரேக்கருக்கு வந்து ஸ்லம்மிங் சொல்லியிருந்தாரு. அண்டர் நைன்டீன்ல ஒரு மாதிரி செம்மையா பண்ணார், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். எதுக்கு நீங்க ஹங்கரேக்கரை கொண்டு வரலங்கும் பொழுது இவர், அதாவது ஹங்கரேக்கர் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் தெரியும், பட் இங்க வேணாம், இங்க கொண்டு வந்து அவரோட கான்ஃபிடன்ஸ் மொத்தத்தையும் உடச்சிடக்கூடாதுன்னு நாங்கள் யோசிக்கிறோம், அதனால ஹங்கரேக்கர் வேணாம்னு சொல்லி அவரை பெஞ்ச் பண்ணாங்க. ஸோ மாப்பாக்காக்கு அதை பண்ணிட்டு ஒரு துஷாரா மேபி கொண்டு வந்திருந்தாங்கன்னா அந்த காம்பினேஷனுங்கிறது maybe set maybe combination set ஆக இருந்திருக்கும்.
Bowling combination.
தென் மார்க் பவுச்சர் எந்த மாதிரி யோசிக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா இதுல மார்க் பவுச்சரோட பவுச்சரோட இன்வால்மெண்ட் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ் ஆடுறாங்க. ஒரு ஒரு டேபிள் பிரேவியஸ் உள்ள இருக்கிறாரு, அதுக்கப்புறம் கீழே ஒரு கோல் சேவ் உள்ள ஒரு மாப்பாக்கா உள்ள, தென் ஒரு மத்வால் வதேரா லாஸ்ட் இயரா ஒரு டீம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. அந்த டீம்ல போன வருஷம் வாரியர்ஸாக செயல்பட்டவங்க தென் நீங்க பெஞ்ச் பண்ணும்பொழுது ஸோ அந்த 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 என்ன சொல்றது ஒரு மாதிரி டீமா வந்தவங்க தென் லைட்டா உடஞ்சிருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ காம்பினேஷன்ல தென் அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொரு டெசிஷன்ஸ்லையும் அவங்க தோத்து போயிட்டு இருக்கிறாங்க. பார்ட் அண்ட் பார்சல் தோக்குறது பார்ட் அண்ட் பார்சல். ஒரு Hardik Pandya எடுத்துட்டு போகணும் தான் நினைக்கிறாரு, பட் அன்பார்ச்சுனேட்லி அவரோட பிளான்ஸ் அதை எக்ஸிக்யூட் ஆக மாட்டேது. ஒரு கேட்ச் சூப்பராக எடுக்கிறாரு, பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த அதை எஃபோர்ட் போடுறாரு, தென் பால் கை கை மீறி போகுது. ஸோ இரநூத்தி எழுபத்தி ஏழு சேஸ் பண்ணிடலாங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல வராரு, தென் முடியாமல் போயிருது. போன மேட்ச்ல ஒரு நாலு நாலு விக்கெட் போயிருச்சு இல்லையா, தென் ஃபைட் பண்றாரு, தென் அவரால் முடி மிஷன்ல முடிக்க முடியல. சி இதெல்லாம் பார்ட் அண்ட் பார்சல். ட்ரை பண்றாங்க, எஃபோர்ட் போடுறாங்க. எம் MI நான் ஒரு அந்த எங்க டீமுக்காக ஃபைட் பண்றோங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வராங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த மிஷின்ல ஃபெயில் மிஷன்ல ஃபெயில் ஆகுறாங்க. ஈவன் நீங்க நமன் எடுத்துட்டீங்கன்னா டெபியூ மேட்ச்ல ஒரு டெபியூ மேட்ச் மாதிரி தெரியல, அந்த இரநூத்தி எழுபத்தி ஏழு சேஸ் பண்ணும்போது ஒரு இரநூத்தி எழுபத்தி ஏழு சேஸ் பண்ற மாதிரி தெரியல, அவர் கான்ஃபிடண்டா ஆடிட்டு இருக்காரு.
ஆமா,
ஸோ அன்பார்ச்சுனேட்லி ஏதோ என்ன சொல்றதுன்னா அன்னைக்கு அந்த கிரிக்கெட், அதுக்கு நான் கிரிக்கெட் தான் சொல்றேன், ஏதோ ஒன்றுனா என்னங்கிறத தாண்டி கிரிக்கெட்ல அன்னைக்கு விளையாடும் பொழுது அன்னைக்கு கிரிக்கெட்ல நிறைய ஃபெயிலியர்ஸ் ஆகும்பொழுது சகஜமா ஒரு த்ரீ த்ரீ லாஸ் வந்திருக்குது அவங்களுக்கு.
இப்போ அடுத்த கண்டினியூஸா மூணு மேட்சுமே அவங்களுக்கு ஹோம் கிரவுண்ட்ல தான் இருக்கு. இது இந்த இது வந்து எந்த அளவுக்கு சவாலா இருக்கும்
ஆஹ் அதாங்க ஈஸ்வர், இப்போ இவங்க வந்து இங்க Mumbai யில ஆடுறாங்க, எனக்கு ஹைதராபாத்ல ஆட போறாங்க, சென்னையில ஆட போறாங்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் காம்பினேஷன் அப்படிங்கிறது, காம்பினேஷன் பிளஸ் நீங்க ஒன்று தெரியுங்களா, உங்களுக்கே அது நடக்கும் பாத்துறீங்களா, அன்னைக்கு மட்டும் என்னவோ தெரியாது என்னவோ தெரியாது உங்களை சுத்தி எல்லாமே தப்பு தப்பு தப்பாவே நடக்கும்.
டீம் காம்பினேஷன்?
கடிகாரம் வந்து தப்பா ஆட்டோமேட்டிக்கா அதுவே தப்பு தப்பாவே ஓடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அது MI க்கு ஆல்மோஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. Hardik Pandya வுக்கு சுத்தியும் கிரௌண்ட் கிரவுண்ட் இருக்கவங்க பூ பண்றதுல இருந்து எல்லாமே தப்பு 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 தப்பாவே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால ஸோ அது அது இல்லாம எனக்கு இது இது இப்போ ரீசன்ட் பாஸ்ட் டைம்ல நான் ஒரு டீமை நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வேர்ல்டு கப்ல வந்து ஒரு இங்கிலாந்து டீம் பாத்தீங்களா, அவங்க எல்லாமே தப்பு தப்பாவே நடந்துட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல பென் ஸ்டோக்ஸ் ஒரு ஹண்ட்ரட் ஒன்று அடிப்பாரு, அப்ப மட்டும் தான் உங்களுக்கு எல்லாமே சரியா கடைசியா ஒரு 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 மாதிரி முடியும் பொழுது கரெக்டா நடந்துச்சு. ஸோ அப்பதான் அதை எக்ஸாம்பிள் காட்டி தான் நான் அப்பயே சொன்னேன், எக்ஸாம்பிள் காட்டி பாருங்க, ஒரு டீமுக்கு எல்லாமே பிளேயர்ஸ் இன்ஜுரி ஆகுறதுல ஆகிறதுல இருந்து டெசிஷன் மேக்கிங் ஒரு தப்பா முடியறதுல இருந்து எல்லாமே பாருங்களேன், சுத்தி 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 அவங்க அதை அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு. அதே மாதிரி இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ ஹோம்ல ஆடுறது ஒரு அட்வான்டேஜ். தென் அவங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் வேணும், ஹோம் ஹோம் க்ரௌட் கொஞ்சம் லைட்டாக சப்போர்ட் பண்ணணும். தென் இவங்க பண்ற எல்லாமே சரியா அவங்களுக்கு நடக்கணும், அன்னைய டே சரியா நடக்கணும்பாங்களா, அது மாதிரி நடந்துச்சுன்னா டெஃபினட்டா அது ஒரு எங்க போய் ஆனாலும் அது அவங்களுக்கு சரியா தான் இருக்கும்.
இப்போ முன்ன இருக்கிற சப்போர்ட் வந்து Mumbai Indians க்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஒரு பக்கம் சஞ்சய் மஞ்சரேக்கரே ஸோ கேட் அதாவது பிஹேவ் சொல்கிறாங்க. ஸோ சி ஸோ ஆங்கர், நம்மளாம் ஆங்கர். ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என் கூட Hardik Pandya நிற்கிறாரு, ஸோ அவருக்கு நம்ம ஒரு பெரிய ஒரு கைத்தட்டு தட்டுவோம் அப்படின்னு கேட்கறது ஒன்று இருக்கு. ஸோ என் கூட Hardik Pandya நிற்கிறாரு, என் கூட தலை தலை தோனி நிற்கிறாரு அப்படின்னு கைத்தட்டு ஒரு வரத்துக்கும் எக்ஸாம்பிள் சொல்றேன், என் கூட தலை தோனி நிற்கிறாரு அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். என் கூட தலை தோனி நிற்கிறாரு கைத்தட்டுங்க அப்படின்னா அங்கே கைத்தட்ட மாட்டாங்க, கைத்தட்டு. ஸோ அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியுது அங்கே ஹோம் க்ரோ ஹோம் க்ரௌட் ஒரு மாதிரி வெ வெறுப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவே அங்கே ஆட போனாலும் ஸோ கண்டிப்பாக ஒரு ஒரு MI யோட க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு பயத்தை ஆல்மோஸ்ட் ஏற்படுத்துவாங்க. ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்து ஒரு ஒரு கேமுக்குள்ள ஒரு ப்ரெஷரை ஒன்று போடுவாங்க, ஒரு மாதிரி ப்ளூவாகவும் கோல்டாகவும் இருக்கும். தென் இப்போ அது ஒரு மாதிரி ஸ்பிளிட் ஆகி இருக்குது. தென் அது இது இது ஒருவேளை ஒரு சச்சின் வந்து சொல்லி ஒரு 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 மாதிரி ஒரு அமைதியாக்குவாரா, அமைதியாக்குறதா இன்னும் கொஞ்சம் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்று பண்ணால் பெட்டராக இருக்கும். இது இது வந்து கண்டிப்பாக Hardik Pandya வுக்கும் ஏதோ ஒரு வகையில் இருக்கும், கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில். ஏன்னா அவரும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுவார், பார்ப்பாரு, இருக்கலாம். பட் ஆனால் ஒரு விஷயம் இது மாறும்னு நான் நினைக்கிறேன். எப்போ மாறும்னா இவங்க ஜெயிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் இன்னும் அவங்க உணரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா Hardik Pandya வந்து ஒரு மாதிரி நம்மளுக்காக ஆடுற, நம்மளுக்காக ஃபைட் பண்றாருங்கிறத அவங்க இன்னும் உணரல. இந்த மூணு மேட்ச் பார்த்தாலும் ஓரளவு அவங்க உணர்ந்திருக்கலாம். பட் இன்னும் உணரல. உணரும் பொழுது அகைன் அப்படியே டோட்டலாக சப்போர்ட் பண்ண வருவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
குஜராத் கூட Mumbai விளையாடும் போது கூட ஒரு நாய் கிரவுண்டுக்குள்ள வந்தப்ப கூட Hardik Hardik னு தான் கத்திட்டே இருக்காங்க. இது அவங்க டீம் பிளேயர்ஸையுமே பாதிக்குள்ள ஒட்டுமொத்தமா. கேப்டனா Hardik Pandya மட்டும் இல்லாம அங்க விளையாட வந்த பதினோரு பிளேயர்ஸையுமே அது பாதிக்கும்ல. இதனால அவங்க மென்டாலிட்டி வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆஹ் என்னன்னா இதெல்லாமே கடந்து வந்தவங்க, எல்லாத்தையும் கடந்து வந்தவங்க, பாஸ்ட் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, வீ பிளேயரோட வீட்டை இடிச்சவங்க, பிளேயரோட உருவ எல்லாம் எரிச்சு நம்ம காலங்காலமா பார்த்துருக்குறோம்.
இதெல்லாம் கடந்து வந்து
எல்லாத்தையும் கடந்து வந்துடும். இதுக்கு முன்னாடி நம்ம பிளேயருக்கு பாசிட்டிவ்ல நடந்திருக்கு, எல்லா சுச்சுவேஷன்லையும் இருந்தவங்க அங்க அங்க ஆல்மோஸ்ட் இருந்திருக்காங்கிறதுனால ஸோ இது இது பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா ஸோ மனுஷங்க தான். ஸோ லைட்டாக மேபி பாதி பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அதை கேமுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வராத அளவுக்கு அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. தென் Hardik Pandya வுமே எல்லா விதத்துலையுமே இதுக்கு இப்போ இல்லை, எப் அப்போ ஒரு டெபியூ ஆன காலகட்டத்தில இருந்தே அவர் அவரோட ஆட்டிடியூட்ல இருந்து அவர் அவர் ஏன் ஏன் ஹேர் ஸ்டைல் இப்படி வச்சிருக்கிறாரு, ஏன் லிப்ஸ்டிக் மாதிரி ஒன்று போடுறாரு, ஏன் கண்ணாடி போடுறாரு, ஏன் இப்படி நடக்கிறாருல இருந்து அவர் கிரிட்டிசைஸ் பண்ணதுனாலவே அந்த கிரிட்டிசிசத்தோடவே அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால இது ஒன்றும் அவருக்கு பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் என்னன்னா ஓகே, போன தடவை என்ன என்னை வந்து சின்ன கல்லால் அடிச்சிங்களா பெரிய கல்லால் அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கிராஸ் பண்ணிட்டு போவாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த மென்டாலிட்டியில் இருக்கிற இருக்கிறவர் தான். தென் கண்டிப்பா அவர் அவர் I think தெரியல எந்த அளவுக்குன்னு தெரியல நான் சைக்காலஜியில். பட் ஒரு விஷயம் மட்டும் மேபி அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டிப்ரெஸ்டாக மேபி இருக்கிற மாதிரியே தோணுது. பட் ஸ்டில் அதுலேருந்து அவர் வெளியில வந்துகிட்டு இருக்கு, வெளியில வரத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா இதனால எங்கேயுமே அவரோட கேம் பாதிக்கப்படலை.
பாதி
ஆனா அது ஒரு படி மேலே எடுத்துட்டு போதான் நான் பாக்குறேன். ஏன்னா அன்னைக்கு உள்ள வரும்பொழுது நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற கான்ஃபிடன்ட் கொடுத்ததே அந்த ஃபேன்ஸோட பூ சவுண்ட் தான். இப்போ எது சொல்றேன், நீங்க பூ பண்றதோ அவர் வந்து பின்னாடி இழுக்கிறதோ பின்னாடி இழுக்கல. சில பேர் சொல்லுவாங்க என்னை ட்ரிகர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கன்னா, ட்ரிகர் பண்ணீங்கன்னா தான் நான் மேலே முன்னாடி போவேன். இப்போ ஆல்மோஸ்ட் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தென் Hardik Pandya வுக்கு இதெல்லாமே ஒரு ஒரு எனர்ஜி எங்கேயும் பின்னாடி தள்ளாதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் அதான் என்னன்னா தனியா இருக்கிறார். தென் ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அகேன்ஸ்டா இருக்கிறாங்க. ஸோ கூட சேர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இந்தியன் மேட்ச் ஆரம்பிச்சுன்னா சரியாயிருவாங்க. பட் then ஐபிஎல்குள்ளே அவரை கொண்டாடுறதுக்கு ரொம்ப தூரம் கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய நாக் கண்டிப்பாக ஆடிடுவார். இப்போ ஆர்டர் கூட ஆடும் பொழுதுமே அது ஒன்று தோணுச்சு. ஸோ மேபி எடுத்துட்டு போயிடுவாரு.
ஏதோ மிஸ் பண்ணிட்டாங்க,
கொஞ்சம் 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 லைட்டாக அந்த சஹல் பாலை மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த பால் மேலே ஏற்றிட்டாரு. தென் கரெக்டாக சஹல் வெளியில போட்டார். ஒருவேளை அக்ராஸ் லைட்டாக மேபி சொல்ல முடியாது, பட் பெரிய இன்னிங்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருந்தாருன்னா அன்னைக்கு வேற, அன்னைக்கு குஜராத் கூட முடிச்சிருந்தா அன்னைக்கு ஸ்டோரிங்கிறது வேற.
வேற மாதிரி.
ஸோ இது எல்லாமே பக்கத்துல பக்கத்துல வந்து முடியுதுன்னா சம்திங் ஏதோ ஒன்று Hardik Pandya எழுதிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
அந்த எஸ்ஆர்ஹெச் விஸ் MI மேட்ச்ல வந்து வெரி பிஸ்கோ ரொம்ப பெரிய ஸ்கோர் அந்த மேட்சே பார்த்தீங்கன்னா.
இது வரைக்கும் IPL ல ரெண்டு டீம் விளையாடுனதுலயுமே high score match, high six அடிச்ச மேட்ச் அது. அந்த மேட்ச் நீங்க யார் ஜெயிப்பான்னு எதிர்பார்த்தீங்க? Mumbai நல்லா ஃபைட் பண்ணாங்க அந்த மேட்ச் சொல்ல போனா.
எனக்கு ம் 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 ஆ எனக்கு இப்போ நீங்கள் நானூற்றி முப்பத்தி நாலு மேட்ச் ஒன்று South Africa versus Australia Joburg, அதில் நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் எல்லாரும் நீங்கள் முட்டாள்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன்னா அப்போ அவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோர், அவ்வளோ பெரிய ஸ்கோர் பார்த்துட்டு எல்லாம் தூங்க தான் போயிருந்திருப்பாங்க. முடிச்சாங்க. எனக்கு இரநூத்தி எழுபத்தி ஏழு அடிக்கும் போது எனக்கு Mumbai Indians மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஃபைட்டர்ஸ் பழைய ஸ்டோரிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு கிரிக்கெட் வந்து டோட்டலாக நம்ம நினைக்கிறத தாண்டி வேற ஒரு கால்குலேஷனில் போயிட்டு இருக்குது. கிரிக்கெட் டோட்டலாக IPL ஒரு கால்குலேஷனில் போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ இரநூத்தி எழுபத்தி ஏழு அடிக்கணும்னா எவ்வளோ ஸ்கோ எவ்வளோ ரன் எனக்கு ஓவருக்கு தேவை? பதினஞ்சு ரன் இருந்தால் ஓகே. பதினஞ்சு ரன்னுனா எத்தனை பாலை நான் என்னால் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கும் பொழுது ரெண்டு சிக்ஸ் இல்லை ஒரு ஃபோர், ஓகேங்களா? இல்லை ஒரு மூணு ஃபோர் அடிக்கிறேன், மூணு ஃபோர் இல்லை மூணு மூணு ஃபோர் அடிக்கிறேன், ஒரு ரெண்டு சிங்கிள் அடிக்கிறேன், இல்லை ஒரு டூ வருது, எனக்கு பத்து பன்னெண்டு எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இல்லை அந்த ஓவரில் மூணு சிக்ஸ் போயிட்டாலோ இல்லை இந்த ஓவரில் நான் சரியாக பண்ணலனாலும் எனக்கு எட்டு ரன் வந்துடும். ஏன்னா எனக்கு பிச்சு பொறுத்த வரைக்கும் எங்கேயும் இந்த பவு பவுலர்களுக்கு சுத்தமாக கை கொடுக்குற மாதிரி சுத்தமாக இல்லை அப்படிங்கும்பொழுது டை பிச்சோட டைமென்ஷன்ஸும் கொஞ்சம் சின்னது அப்படிங்கும்பொழுது ஸோ கண்டிப்பாக அது டெஃபினட்டாக MI இந்த ஏன்னா உட்காந்துருது கைரன் பொல்லார்ட் காட்டுத்தனமாக ஆடுறாங்கன்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கைரன் பொல்லார்ட் ஒரு மாதிரி வெஸ்ட் இண்டியன்ஸ் காட்டுத்தனமாக ஆடுறவங்களாம் கிடையாது. காட்டுத்தனமாக வேணா சிக்ஸ் அடிக்கலாம், பட் அவங்ககிட்ட ஒரு கால்குலேஷன் இருக்கும். ஓவருக்கு உங்களுக்கு எத்தனை ரன் தேவை? பதினஞ்சு ரன் தேவையா? பன்னெண்டு ரன் தேவையா? சரி ஓகே, பன்னெண்டு ரன் நான் எப்படி ரீச் பண்ணுவேன்? நீங்கள் ஓடி எடுப்பீங்க, ஃபோர்லாம் அடிச்சு ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோரு ஓடி அடி எடுப்பீங்க. நான் ரெண்டு சிக்ஸ் என்னால் ஆறு பால் என்னால் ரெண்டு சிக்ஸ் அடிக்க முடியும். இல்லைனா ஆறு பாலில் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோரு ரெண்டு ஃபோர் என்னால் முடியும். என்னால் ரெண்டு பால் டாட் வச்சாலும் என்னால் முடியும். ஏன்னா ஒரு ரன் ஓடுவேன், எனக்கு எக்ஸ்ட்ரா ரன் தான் வரப்போகுது. ஸோ கைரன் பொல்லார்ட் இதுக்கு முன்னாடி இப்படி தான் ஆடினாரு. தென் சிஎஸ்கே அகேன்ஸ்டா கோட்லால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு இரநூத்தி பத்தொன்பது ரன் அப்படி தான் அவர் சேஸ் பண்ணாரு. அந்த மேட்ச்லுமே குர்னூல் Pandya நிறைய டாட்ஸ் வச்சிருப்பாரு. ஈவன் பொல்லார்டும் நிறைய டாட்ஸ் வச்சிருப்பாரு நினைக்கிறேன். இல்லை பொல்லார்டு இல்லை, குர்னூல் Pandya நிறைய டாட்ஸ் வச்சிருப்பாரு. ஆனாலும் அந்த கால்குலேஷன் சி கால்குலேஷன் ஈக்குவேஷன் அது இருக்கும். எனக்கு எனக்கு அதனால தான் Hardik Pandya ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு வந்தாலும் எனக்கு எனக்கு தோணுச்சு முடிச்சிருவாங்கங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். ஸோ மேட்ச் ஆரம்பிக்கும் போது எனக்கு மேட்ச் ஆரம்பிக்கும் போது செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கும் போது எனக்கு MI போயிருவாங்க, எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறது எனக்கு நம்ம அவங்க கிட்ட கிளியரா கான்ஃபிடண்டா இருந்துச்சு.
ஸ்டார்டே நல்லா இருந்துச்சு அவங்க கிட்ட.
யாருக்கிட்ட இந்த பயம் இல்லை. சொல்லிருப்பாங்க, போ ஆறு பால், நீ ஆறு பால் நீ க நீ ரெண்டு மூணு பால் கனெக்ட் பண்ண போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அது எடுத்துட்டு போனாங்க. ஆஃப்கோர்ஸ் எனக்கு கைரன் பொல்லார்ட் மாதிரி ஒரு ஆள் அங்கே பேட்டிங் கோச்சாக உட்காந்துருக்கும் பொழுது எனக்கு அது எனக்கு பெருசாகவே எனக்கு தெரியல அந்த ஸ்கோருங்கிறது.
Hardik Pandya வந்து Rohit தை வந்து ஃபீல்டிங் நிறுத்த சொல்லும் போது கூட அதை அக்ரஸிவா அப்ரோச் பண்ண மாதிரி ட்விட்டர்ல எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து அவர் கேப்டன்சியே அவர் பண்றாரு. Rohit Sharma அவர் கேப்டனா சொல்லும் போது அவர் அதை கேட்கிறாரு. இதுல ஏதாவது தப்பு இருக்கா?
இல்லை அடுத்த மேட்ச்லையுமே Rohit வந்து Hardik Pandya போய் நில்லு, அங்கே போய் நில்லு அப்படின்னு அப்படின்னு தான் சொன்னார். இன்னொன்று ஜியோ சினிமாத்தில் ஹீரோ கேம்னு ஒன்று வந்து வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Hardik கிட்ட அடிக்கடி Rohit பேசுறதெல்லாமே நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் சொல்றீங்க தப்பு இல்லை, இல்லை தப்பே கிடையாது, தப்பே கிடையாது.
கேப்டன்சி ப்ரெஷரும் இருக்கும், டீம் ஜெயிக்கணும்.
மேபி மேபி சொல்லலாம் முக பாவனை அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று இல்லைங்க அது ப்ரெஷரில் பண்ணிட்டாருனாலுமே இப்படி சொல்லுவாங்க, அதுதானேங்க கேப், அதுதானேங்க அந்த ப்ரெசன்ஸ் தானேங்க அங்கே முக்கியம் அப்படிங்களாம். கிரிக்கெட் ஆடும்பொழுது நான் அந்த ப்ரெசன்ஸை ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், நான் ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் எப்படி கொடுக்கணும்னு யோசிப்பேன். எனக்கு கேமரா பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படிலாமே யோசிப்பேன். கிரிக்கெட் நான் end of the day end of the day என்ன பார்ப்பாங்க, வின் ஆர் லாஸ் அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க.
லாஸ்
ஸோ அதுதான் அங்கே அங்கே என்னை பொறுத்த வரைக்குமே வந்து ஸோ கிரிக்கெட் கிரிக்கெட்டாக பார்க்கணும் பார்த்தாலே இது பெருசாகவே எதுவுமே இது கிரிக்கெட்டில் ஒரு பார்ட் அண்ட் பார்சல். இப்போ ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன்சில் தோனி இல்லை இப்படி கூட வேணாங்க. யார் ஃபீல்டராங்கன்னா ஒரு ஒரு கேப்டனாக இருக்கும்பொழுது கங்குலிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நை நைன்டிஸோட கேப்டன் கங்குலி. இப்போ Dhoni is always my captain எல்லாம் சொல்லலாம். பட் நைன்டிஸுகளோட கேப்டன் அது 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 கங்குலி தான். ஏன்னா நைன்டிஸ் உள்ள எல்லாம் என்டர் ஆகும்பொழுது ஸோ கங்குலி தான் கேப்டனாக இருந்தார். அந்த ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அவர் கேப்டனாக இருந்தாலும் அவர் தான் கேப்டன். அவரு அவர் கேப்டனாக இருக்க அவர் கேப்டனை விட்டு வந் வரும்பொழுது டேரெக்டாக I think தோனியோட கேப்டன்சில் அவர் இருக்கும்பொழுது ஸோ தோனி சொல்லும் பொழுது அது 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 கேட்டுக்கிட்டு தான் செஞ்சுக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க.
கேட்ப கேட்டாங்க.
ஸோ அப்படிங்கும்பொழுது தெரில, யுவ யுவராஜ் தோனியை விட பெரிய சீனியர். ஸோ then நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பேட்டிங் ஆர்டர் சேஞ்ச் பண்ணுறதுனாலும் ஸோ தோனி யுவராஜ் கிட்ட பேட்டிங் ஆர்டர் சேஞ்ச் பண்ணுவாங்க, நான் முன்னாடி போகிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் part and parcel
Cricket அவ்வளோதான்.
cricket N F cricket அவ்வளோதான். இது இது என்னதுன்னா கிரிக்கெட்டை தான் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை.
இது இவ்வளோ பெருசு எடுத்து போக வேண்டிய அவசியமே இல்லை.
மேபி அதான் சொல்கிறாங்க. அப்போ இப்பயும் கங்குலியோட ஃபேன்ஸ் வந்து கங்குலியோட ஃபேன்ஸ் எனக்கு தெரியல, பட் கங்குலியோட ஃபேன்ஸ் வந்து கேப்டனாக தான் கங்குலி மட்டும் தான் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேற யாரும் கேப்டனா இப்போ ஏற்றுக்கல. டிராவிட் வந்தாலும் அவங்க கேப்டனா அவங்க யாரையும் ஏற்றுக்கல. தோனியும் தோனியவே திட்டுவாங்க, எனக்கு தெரிஞ்சாலும் திட்டிருக்கிறாங்க, என்ன எங்களுக்கு எங்கள் எங்களுக்கு எங்கள் கேப்டன் தான் கங்குலி தான் சொல்லிலாம் கேட்டிருக்கிறேன் நான். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சினிமாவில் நீங்கள் அஜித் ஃபேன்ஸ் பார்த்துருக்கீங்களா? அஜித் விஜய் ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ் கொஞ்சம் சாஃப்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அஜித் ஃபேன்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறேன்னா நீங்களே பாஸ்கர் பாஸ்கர் பார்த்துருக்கீங்களா அந்த வீட்டை அப்படிங்கிற மாதிரி தான் கங்குலி ஃபேன்ஸ் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. ஸோ நான் நிறைய பார்த்துருக்கேன் சச்சின் கங்குலி அந்த அந்த ஃபேன்ஸ் அந்த நடக்கும்பொழுது அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, கங்குலி கங்குலின்னு சொல்லி தான்.
பட் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வின் பண்ணும்போது இது அப்படியே சேஞ்ச் ஆகிறதுக்கு அவரையும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
இது அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும், அது நடக்கும்.
திட்டின இதே வாய்கள் திருப்பி கொண்டாடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் தான் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.